கிருஷ்ணகிரி அரசு இசைப்பள்ளியில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மற்றும் உதவி இயக்குனர் சங்கரராமன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் சேலம் கலை பண்பாட்டுத் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு இசைப்பள்ளியில் மாணவ, மாணவிகளுக்கு எந்த விதமான வகையில் கலைப்பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது, இங்கு எத்தனை ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றார்கள் என்பது குறித்து சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கேட்டிருந்தார். இதன் அடிப்படையில் சென்னை கலை பண்பாட்டுத் துறையின் இயக்குனர் திருமதி கவிதா ராமு உத்தரவின்படி இன்று மாவட்ட இசைப்பள்ளியின் செயல்பாடுகள் குறித்து சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மற்றும் சேலம் மண்டல உதவி இயக்குனர் சங்கரராமன் ஆகியோர் மாவட்ட இசைப்பள்ளியின் ஆசிரியர்கள் மூலம் மாணவ, மாணவிகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு வரும் வயலின், குரலிசை, நாதஸ்வரம், தவில், தேவாரம், மிருதங்கம், பரதம், வாய்ப்பாட்டு தேவாரம் உள்ளிட்ட பல்வேறு கலைப்பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருவதை பார்வையிட்டார். இதில் இசைப்பள்ளியில் படித்து வரும் மாணவ, மாணவிகளின் திறமைகளை கற்று வியப்படைந்தார். பின்னர் இதுகுறித்து பேசிய சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் பேசுகையில், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக தகவல் கேட்டு இருந்தேன். அதன்படி கலை பண்பாட்டுத் துறையின் இயக்குனர் திருமதி கவிதா ராமு அவர்களின் உத்தரவின்படி இசைப்பள்ளியில் பயிலும் மாணவ, மாணவிகளுக்கு அளிக்கப்பட்டு வரும் பயிற்சிகளை மாணவ, மாணவிகள் அதிக ஆர்வத்துடனும், துடிப்புடனும் கற்று வருவது மிகவும் பாராட்டும் விதமாக உள்ளது. இதற்கு தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் அவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் ஆகியோருக்கு தனது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார். அப்போது இசைப்பள்ளியின் தலைமையாசிரியர் திரிவேணி மற்றும் சமூக நுகர்வோர் அமைப்பை சேர்ந்த ஜெயின்சன், பிரகாஷ் உள்ளிட்ட இசைப்பள்ளியின் ஆசிரியர்களும் உடனிருந்தனர்.
கலை பண்பாட்டுத்துறை மாவட்ட இசைப்பள்ளி கிருஷ்ணகிரியில் நான் சில தகவல் அறிவுறும் சட்டத்தின் கீழே தகவல் கேட்டேன். அந்த தகவல்களை இசையோடு எனக்கு அளித்த மரியாதைக்குரிய கலை பண்பாட்டுத்துறையுடைய உதவி இயக்குனர் சங்கர்ராமன் அவர்களுக்கும், இப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி திருவேணி அவர்களுக்கும் மற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மிகப்பெரிய ஒரு இசைக்கடல். இந்த இசைக்கடல் பாருங்க, ஐயா வந்து சங்கர்ராமன் வந்து அழகாக பாடினாரு. அதே மாதிரி இந்த இசைப்பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் குரல் இசை, தேவாரம், நாதசுரம், மிருதங்கம் அதெல்லாம் வாசிக்கப்பட்டு நாங்கள் நேரடியாக பார்த்து, குறிப்பாக சங்கரராமன் சார் வந்து உதவி இயக்குனர் வந்து அருமையாக பாடினார். அதற்காக நான் நன்றி சொல்கிறேன். அதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், நான் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மனமார்ந்த இந்த வாய்ப்பு அளித்த மனமார்ந்த அவர்களுக்கு நான் நன்றி கூறுறேன். ஏன்னா இசைப்பள்ளி வந்து நல்ல ஒரு கலை. இந்த இசைக்கலை வந்து பாடுறது வந்து கடவுளாக பார்த்து கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதம். கடவுள் கொடுத்தாதான் பாட முடியும், நடனம் ஆட முடியும். அந்த தெய்வீக குரலை எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கும் போது இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு இதில் வந்து நம்முடைய ஆசியாவின் ஜோதி, நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய பாரத பிரதமர் நேரு வந்து ஒரு நிகழ்ச்சியில போறாரு. அங்கு கர்நாடகா இசை மேதை சுப்புலட்சுமி அம்மா கச்சேரி. அந்த கச்சேரி முடிஞ்ச உடனே பிரதமர் வந்து நேரு வந்து சுப்புலட்சுமி காலில் விழுந்தாராம். அப்போ அந்த அம்மா, ஐயா ஆசியாவின் ஜோதி, நீங்க பிரதமர், நீங்க என் காலில் விழலாமான்னாக்கா, அம்மா எனக்கு பாட குரல் இல்லைம்மா, நீங்க வந்து கலைவாணி, அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி அழுந்தாராம் நேரு. அந்த அளவுக்கு இசை வந்து இன்னைக்கு நாட்டில் நல்லா வளர்ந்து வருது. அதற்காக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மிக சிறப்பாக கோடிக்கணக்கான பணத்தை ஒதுக்கி ஆசிரியர்களுக்காக சம்பளம் கொடுத்து நல்ல இந்த இசைக்கலையை வளர்த்து வராரு. அதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.